வணக்கம். வெளியான விஜயின் jananayagan படத்தின் படப்பிடிப்பிற்கான புதிய அப்டேட். அதிர்ச்சியில் தளபதி ரசிகர்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். முழு நேர அரசியலில் களமிறங்கி இருக்கக்கூடிய நடிகர் vijay அவர்கள் தன்னுடைய கடைசி படமான jananayagan திரைப்படத்தில் நடித்து வருகிறார்.
மிகுந்த
இந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியாகியுள்ள இந்த படத்தின் போஸ்டர் கடந்த ஜனவரி மாதம் வெளியாகி இணையத்தில் வைரலானது.
அந்த
போஸ்டரில் நான் ஆணையிட்டால் என்ற வாசகம் இடம்பெற்றிருந்ததை அடுத்து மிகப்பெரிய அளவில் ரசிகர்களால் ரசிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
இதற்கிடையே
இந்த படம் அக்டோபர் மாதம் வெளியாகும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது.
இதனால்
மிகவும் விறுவிறுப்பாக இந்த படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்று வந்தது. இதற்கிடையே அரசியலில் ஈடுபட்டுள்ள vijay அவர்கள் மாதத்தில் 15 நாட்கள் அரசியலுக்கும் மாதத்தில் 15 நாட்கள் சினிமாவுக்கும் என்று ஒதுக்கியுள்ளதாக கூறப்படுகிறது.
தீவிர இதனால்
மார்ச் மாதம் இறுதிக்குள் முடிக்க திட்டமிடப்பட்டிருந்த இந்த படத்தின் படப்பிடிப்பு தற்போது ஜூன் மாதம் இறுதி வரை நீடிக்க உள்ளது.
இதன் காரணமாக
jananayagan திரைப்படத்தின் ரிலீஸ் தேதியும் தள்ளி போயுள்ளது.
இதனால்
விஜயின் jananayagan திரைப்படம் ஜனவரி மாதம் பொங்கல் தினத்தன்று வெளியாகும் என்று கூறப்படுகிறது.
இதற்கான
அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் கூடிய விரைவில் வெளியாக இருக்கிறது.
அதாவது
அடுத்த ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதம் தேர்தல் நடைபெறும் என்ற நிலையில் மாதம் இந்த படத்தை ரிலீஸ் செய்வதே சரியான நேரமாக இருக்கும் என்று vijay அவர்கள் கருதி வருவதாக கூறப்படுகிறது.
ஜனவரி மேலும்
ஜூன் மாதம் படப்பிடிப்பு முடிந்து வரும் ஜூலை மாதம் தமிழகத்தின் முக்கிய நகரங்களில் மாநாடுகள், தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் உள்ளிட்ட அரசியல் கட்சி பணிகளை vijay அவர்கள் கவனிப்பார் என்றும், ஜனவரி மாதம் படம் ரிலீஸ் ஆனவுடன் வேட்பாளர் அறிவிப்பு மற்றும் தேர்தல் பிரச்சார பணிகளை கவனிப்பார் என்றும் கூறப்படுகிறது.
மிகுந்த.
எதிர்பார்ப்புக்கு மத்தியில் thalapathy vijay அவர்கள் நடித்து வரும் தன்னுடைய கடைசி படமான jananayagan திரைப்படத்தின் ரிலீஸ் தேதியானது தள்ளி போயிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.